யாத்திராகமம் அதிகாரம் மூன்று மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான் அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவபர்வதாகிய ஓரே மட்டும் வந்தான் அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முற்றடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலியிலே நின்று அவனுக்குத் தரிசனமானார் அப்பொழுது அவன் ஊற்று பார்த்தான் முற்றடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது அப்பொழுது மோசே இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான் அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார் முச்சடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார் அவன் இதோ அடியேன் என்றான் அப்பொழுது அவர் இங்கே கிட்டிச் சேராயாக உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியைக் கடத்திப்போடு நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார் பின்னும் அவர் நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாகோப்பின் தேவனும் ஆகிய உன் பிதாக்களுடைய தேவனாயிருக்கிறேன் என்றார் மோசே தேவனை நோக்கிப் பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான் அப்பொழுது கர்த்தர் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆலோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் எழுகிற கூக்குரலை கேட்டேன் அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்தத் தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஈத்தியரும் எமோரியரும் பெருசியரும் ஏவியரும் எப்பூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனம் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய்ச் சேர்க்கவும் இறங்கினேன் இப்பொழுதும் எசவேல் புத்திரரின் கூக்குரல் என் சன்னிதியில் வந்து எட்டினது எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன் நீ எசவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகித்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னைப் பார்வோ நடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார் அப்பொழுது மோசே தேவனை நோக்கி பார்வனிடத்துக்குப் போகவும் எசவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான் அதற்கு அவர் நான் உன்னோடு இருப்பேன் நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்தபின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள் நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார் அப்பொழுது மோசே தேவனை நோக்கி நான் எசவேல் புத்திரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்குச் சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான் அதற்குத் தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசியுடனே சொல்லி இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று எசவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார் மேலும் தேவன் மோசியை நோக்கி ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ எசவேல் புத்திரருக்குச் செல்வாயாக என்றைக்கும் இதுவே என் நாமம் தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரசாபம் நீ போய் எசவேலின் முப்பரைக்குட்டி கூட்டி அவர்களிடத்தில் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு தரிசனமாகி உங்களை நிச்சயமாய் சந்தித்து எகிப்தில் உங்களுக்குச் செய்யப்பட்டதைக் கண்டேன் என்றும் நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய காணானியர் ஏத்தியர் எமோரியர் பெருசியர் ஏவியர் எப்பூசியருடைய தேசத்துக்குக் கொண்டு போவேன் என்றும் சொன்னேன் என்றார் என்று சொல்லு அவர்கள் உன் வாக்குக்குச் செவிக் கொடுப்பார்கள் அப்பொழுது நீயும் எசவேலின் மூப்பரும் எகிப்தின் ராஜாவினிடத்தில் போய் எப்பிரருடைய தேவனாகிய கர்த்தர் எங்களைச் சந்தித்தார் இப்பொழுதும் நாங்கள் வனாந்தரத்தில் மூன்று நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி எங்களைப் போகவிட வேண்டுமென்று சொல்லுங்கள் ஆனாலும் எகிப்தின் ராஜா கைவல்லமை கண்டாலொழிய உங்களைப் போகவிடான் என்று நான் அறிவேன் ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன் அதற்குப் பின் அவன் உங்களைப் விடுவான் அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன் நீங்கள் போகும்போது போவதில்லை ஒவ்வொரு ஸ்திரியும் தன் தன் அயலகத்தாளிடத்திலும் தன் தன் வீட்டில் தங்குகிறவரிடத்திலும் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வசரங்களையும் கேட்டு வாங்குவாள் அவைகளை உங்கள் குமாரருக்கும் உங்கள் குமாரத்துகளுக்கும் தரிப்பித்து எகித்தியரை கொள்ளையிடுவீர்கள் என்றார்